தலைவர், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம். தற்சமயம் அரசு ரேஷன் கடைகளில் பாயிண்ட் ஆஃப் ஸ்கேலுடன் வெயிட் மிஷினை இணைத்துள்ளது ப்ளூடூத் மூலம். அதனால் என்ன பயன் என்றால் பொதுமக்களுக்கு எடை இல்லாமல், எடை குறைவு இல்லாமல் வழங்கப்படும். அதே சமயம் எங்களுக்கு வர வேண்டிய நுகர்வோர் வாணிப கடை வேண்டிய பொருள்கள் அனைத்தும் நாற்பத்தெட்டு கிலோ நாற்பத்தெட்டு கிலோ என்று மூன்று கிலோ ரெண்டு கிலோ குறைவாக வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது சம்பந்தமாக அரசு செயலாளர், கூடுதல் பதிவாளர் அனைவரையும் சந்தித்து பேசியுள்ளோம். எங்களுக்கு சரியான எடையில் கொடுத்துவிட்டு புது மெத்தடை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்துள்ளோம். இன்னும் நான்கு நாட்கள் கழித்து பேட்ச் அணிந்து வேலை செய்வோம். இன்னும் ஒரு வாரம் கழித்து கருப்பு சட்டை அணிந்து வேலை செய்வோம். ஒரு மாதம் கழித்து சென்னையில் முற்றுகை போராட்டம் அனைத்து பணியாளர்களும் அழைத்து வேலை செய்வோம் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த புதுசாக கொடுத்த திட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயம் ஒரு கார்டு பொதுமக்கள் கையில் கைரேகை விடுவதற்கே பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் ஆகிறது. ஒரு ரேகை வைத்த பிறகு பத்து கிலோ போதும், இன்னொரு பத்து கிலோ போட வேண்டும் என்றால் இன்னொரு ரேகை வைக்கும். பொதுமக்களுக்கு ஒரு கார்டுக்கு வாங்குறதுக்கு பத்து பதினைந்து நிமிடங்கள் நேரம் லேட் ஆகும், கால விரயமாகும். அதே சமயம் பணியாளர்களுக்கு எடையாளர்கள் இல்லாதனால் எடையாளர்கள் இல்லாதனால் ஒருவரே ரெண்டு வேலையும் செய்வதற்கு சிரமமாக உள்ளது. ஏன்னா எடையாளர் நியமனம் பண்ண வேண்டும். அடுத்தபடியாக இந்த திட்டத்தை பொதுமக்களும் காலப்போக்கில் இந்த நடைமுறை சிக்கலினால் அரசாங்கத்துக்கு எதிராக பேச்சுக்களும் பேச்சுக்களும் பேசக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இதன் மூலம் பணியாளர்கள், பொதுமக்கள், ரேஷன் கடைகளுக்கும் அரசாங்கத்துக்கும் பல்வேறு சிக்கல்கள் உண்டாகும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எங்களுக்கு நுகர்வோர் வாணிப கடைகளிலிருந்து பொருள்களை சரியான எடையில் கொடுக்க வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை.